ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to kitchen to cleaning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான poriyal recipe. கல்யாண வீடுகள்லாம் நம்ம சாப்பிடக்கூடிய muttakose poriyal ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா மணமாக இருக்கும் இல்லையா? அதே ஸ்டைலில் இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் எப்படி பண்ணேன்னு தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். இது கூடவே கொஞ்சமாக கேரட்டும் பீன்ஸும் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செஞ்சேன்னு நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை சூடு பண்ணிக்கலாம். இதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் சமையல் எண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். ஆயில் கம்மியாக தான் விட்டுருக்கேன். எப்போவுமே பொரியெல்லாம் செய்யும்போது ஆயில் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஆயில் ஜாஸ்தியாச்சுன்னா ஒரு மாதிரி ரொம்ப ஆயிலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் இது கூட கடுகு, உளுத்தம்பருப்பு அண்ட் ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரியட்டும். ஜீரகம் சேர்க்கும்போது நமக்கு poriyal நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதும் இதில் ஒரு பெரிய வெங்காயமும் ரெண்டு மிளகாவும் நான் கீறி சேர்த்துருக்கேன். மிளகா வந்து கீறிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லை சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கணும். நம்ம நம்ம முருகை வதக்கணுன்ற அவசியம் இல்லை. வெங்காயம் வந்து நல்லா வெந்து கண்ணாடி பதம் வந்தால் போதும். ஸோ இந்த அளவுக்கு வதக்கிட்டு இதில் இப்போது நான் கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸும் கேரட்டும் அண்ட் முட்டைக்கோஸும் எடுத்திருக்கேன். கேரட் வந்து ஒரு கேரட் அண்ட் பீன்ஸ் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பீன்ஸ் எடுத்திருக்கேன். முட்டைக்கோஸ் வந்து ஒரு பெரிய சைஸ் முட்டைக்கோஸில் பாதி வந்து நான் சேர்த்துருக்கேன். இது ஒரு மூணு பேர் தாராளமாக சாப்பிடலாம், அந்த அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே காய் வேகிறதுக்கு தேவையான உப்பு அண்ட் ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு வந்து நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பு கொஞ்சமாக சேர்க்கணும். பாசிப்பருப்பு சேர்த்து செஞ்சு பாருங்கள், அப்படியே உங்களுக்கு நீங்கள் வெளியில் கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரியான டேஸ்ட்டும் ஹோட்டலில் வந்து கிடைக்கிற மாதிரியான poriyal டேஸ்ட்டும் அப்படியே இருக்கும். ஸோ பருப்பை நம்ம ஊற வைக்க தேவையில்லை. அப்படியே ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா ரெண்டு டைம் கழுவிட்டு நம்ம வந்து டைரெக்டாக வந்து காய் கூடயே சேர்த்துடணும். நம்ம காய் சேர்த்ததுமே பருப்பும் சேர்த்துடணும். அப்போ தான் நம்ம நல்லா வேகும். ஸோ நான் காயெல்லாம் வேகிறதுக்கு ஒரு அரை கிளாஸ் தண்ணி வந்து நல்லா தெளிச்சிருக்கேன். தண்ணி தெளிச்சுட்டு நம்ம மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா குக் பண்ணணும். முட்டைக்கோஸ் வந்து நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். பட் கேரட் பீன்ஸ் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நம்ம தண்ணி நல்லா நடுவில் தெளித்து தெளித்து வேக வச்சுக்கணும். ஸோ நான் இன்னொருக்கா மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வேக விட போகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகிடுச்சு. காயும் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா உலர்ந்ததுக்கப்புறமா தான் நம்ம தேங்காய் வந்து சேர்க்கணும். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. ஏன்னா இருந்ததுன்னா நம்ம தேங்காய் பூ சேர்த்தோன்னா ரொம்ப நேரம் வச்சு சாப்பிட முடியாது, சீக்கிரமாகவே வந்து poriyal கெட்டு போயிடும். ஸோ தண்ணியெல்லாம் நல்லா வற்ற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபைனலாக தேங்காய் பூ வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ நல்லா நிறையாவே சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இப்போ நான் ஃபைனலாக ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். தேங்காய் பூ சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், போதும். எப்போயுமே கடைசியாக தான் நம்ம தேங்காய் பூ சேர்க்கணும். முதல்ல சேர்த்துட்டோன்னா அந்த தேங்காய் நல்லா குக் ஆயிரும். குக் ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு அந்தளவுக்கு ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி பொரியலுக்கெலாம் நீங்கள் தேங்காய் சேர்க்கும்போது கடைசியாக சேருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ அவ்வளோதான், நமக்கு சூப்பரான muttakose poriyal ரெடி ஆயிடுச்சு. கல்யாண வீடுகளில் சாப்பிடக்கூடிய அதே டேஸ்ட்டில் கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.